பிரதமர் மோடி தொகுதியான வாரணாசியில் பேரணி நடத்திய காங்கிரஸ் மாணவர் இயக்கத்தினர் மீது தடியடி நடத்தப்பட்டதற்கு காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், காங்கிரஸ் மாணவர் இயக்க தலைவர் வருண் சௌத்ரி தலைமையில் மாணவர்கள் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தை பாதுகாக்க கோரி வாரணாசியில் பேரணி நடத்தியதாக கூறியுள்ளார். அமைதியான முறையில் ஜனநாயக ரீதியில் நடத்தப்பட்ட இந்த பேரணியில் பங்கேற்றவர்கள் மீது யோகி அரசு கொடூரமான முறையில் தடியடி நடத்தியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் காங்கிரஸ் எக்ஸ் தளத்தில் வெளியிடப்பட்டுள்ள பதிவில், கோழைத்தனமான மோடி அரசு மகாத்மா காந்தி வேலை திட்டத்தை பாதுகாக்க கோரும் ஒவ்வொரு குரலையும் நசுங்க விரும்புவதாக கூறப்பட்டுள்ளது. தொழிலாளர்களின் உரிமைக்காகவும் அவர்களது நாளைய எதிர்காலத்திற்காகவும் இந்த போராட்டம் நடைபெறுவதை ஒன்றிய அரசு நினைவில் கொள்ள வேண்டும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எவ்வளவு அழுத்தம் கொடுக்கப்பட்டாலும் காங்கிரசின் போராட்டம் நிற்காது என்றும் மகாத்மா காந்தி திட்டத்தை காப்பாற்றும் போராட்டம் தொடரும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.